ஆ.தெக்கூரில் உள்ள சிவன் கோவிலில் எங்களுக்கும் சமஉரிமை வேண்டும் என உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட 22 சமுதாயத்தை சேர்ந்த கிராம மக்கள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே ஆ.தெக்கூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் சிவன் கோவில் இருந்து வருகிறது. பழமை வாய்ந்த இக்கோவிலில் பல ஆண்டுகளாக நகரத்தார்கள் மட்டும் பரிவட்டம் கட்டுதல் மற்றும் அபிஷேக தீர்த்தம் வழங்குதல், தீப ஆராதனை காட்டுதல், விளக்கு பூஜைகள் போன்ற அனைத்து பக்தி சம்பிரதாய நிகழ்வுகளும் ஒரு தரப்பினர் மட்டுமே இத்தனை ஆண்டுகளாக முன்னுரிமை என்ற பெயரில் அனுபவித்து வந்ததாக கூறப்படுகிறது. நிலையில் இக்கிராமத்தை சேர்ந்த 22 சமுதாய மக்களும் இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான இக்கோவிலில் அனைத்து சமுதாய மக்களாகிய எங்களுக்கும் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் உரிமை வேண்டும் என கோரிக்கை வைத்ததாக கூறப்படுகிறது. கோவில் யாருக்கு சொந்தம் என்று நரகத்தாரும் 22 சமுதாய மக்களும் மன்றத்தில் வழக்கு தொடர்ந்து வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் சங்காபிஷேக விழா தினத்தை முன்னிட்டு கோவிலில் தோரண அலங்காரம் செய்யப்பட்டது. அறிந்த கிராம மக்கள் இன்று கோவிலில் நடைபெறக்கூடிய அனைத்து நிகழ்ச்சிகளிலும் எங்களுக்கும் சமஉரிமை வேண்டும் என்று உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகையில், கோவில் சொந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் நடைபெறக்கூடிய அனைத்து சம்பிரதாய நிகழ்ச்சிகளிலும் எங்களுக்கும் சமஉரிமை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருகிறோம். இதற்கு அரசுதான் நல்ல முடிவை தர வேண்டும் என கூறி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவத்தால் மாவட்ட காவல்துறை துணை கண்காணிப்பாளர் செல்வகுமார் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
நாங்கள் ஆவணா தெற்கூரில் இருந்துகிட்ருக்கோம். எங்கள் ஊரில் ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில்னு இருக்குது. அந்த கோவிலில் வந்து நகரத்தார்களுக்கு மட்டும்தான் எல்லா உரிமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி வந்து சங்காபிஷேகம், 1008 சங்காபிஷேகம் நடக்கும். அப்போ வந்து அவங்களுக்கு மட்டும்தான் அந்த பரிவட்டம் கட்டுறது எல்லா உரிமையுமே பண்ணுறாங்க. இது வந்து கவர்மெண்ட் அரசாங்கத்துக்கு சொந்தமான கோவில். இது வந்து தெற்கூரில் வந்து அனைத்து மக்களுக்குமே சொந்தமானது. அதனால் எங்கள் கிராமத்தில் ஒருத்தர் யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு பரிவட்டம் கட்டணும், இவங்களுக்கு மட்டும்ங்கிறது கிடையாது. அது கோவில் வந்து வழக்கில் தான் இருக்குது. அவங்க வந்து அவங்களோடதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இந்து அறநிலையத்துறையில் கவர்மெண்டோடதுன்னு நாங்களும் போட்டிருக்கோம். வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மட்டுமே எல்லா உரிமையும் எல்லாமே பண்ணிக்கிறாங்க. இது எங்கள் கிராமத்துக்கு எல்லாருக்குமே எல்லா உரிமையும் கிடைக்கணும்.
உங்கள் பேருமா?
என் பேர் சந்திரபிரியா.
இன்னைக்கு வந்து சங்காபிஷேகம், 1008 சங்காபிஷேகம். வந்து திங்கள் சோமவாரம் சார். இன்னைக்கு சோமவாரம், திங்கக்கிழமை விசேஷம். ஆனால் அவங்களுக்கு தான் அந்த உரிமை. நாங்கள் வந்தால் பிரசாதம் கூட அப்புறம்தான். இன்னும் எல்லா உரிமையும் அவங்களே பண்ணிக்கிறாங்க. நாங்கள் வந்தால் எங்களுக்கு எதுவும் தீவாரணையோ ஒரு பிரசாதமோ எதுவுமே அப்புறம்தான் எல்லாமே. முதல் இடம் வந்து அவங்களுக்கு தான். எங்களை அப்படி வந்து உதாசீனப்படுத்துகிறாங்க.
உங்கள் பேருமா?
என் பேர் சித்ரா.
நாங்கள் சிவன் கோயிலை சுற்றி 22 சமுதாயத்தினர் இருக்கிறோம். இன்றைக்கி வந்து சிவன் கோயிலில் சங்காபிஷேகம். எங்களுக்கு வந்து 22 சமூகத்தினருக்கும் சம உரிமை கொடுக்கல. அவங்க செட்டியார்களுக்கு மட்டும், அந்த ஒரு சமூகத்தினருக்கு மட்டும் முன்னுரிமை கொடுக்குறாங்க. இன்றைக்கி சங்காபிஷேகத்தில் எங்களுக்கும் சம பங்கு. அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்களோ அந்த மாதிரி எங்களுக்கு கோர்ட்டில் வந்து வழக்கு நடக்குது. இவங்க வந்து இது கோவில் வந்து ஒரு தனிப்பட்டவங்க சமூகத்தினருக்குன்னு. ஆனால் எல்லா சமூகத்தினருக்கும் பொறுப்புன்னு நாங்களும் போட்டிருக்கோம். கேஸ் நடக்கும்போது இவங்க இந்த மாதிரி பண்ணுறாங்க. அப்போ எங்களுக்கும் சம உரிமை வேணும், அவ்வளோதான்.
ராமநாதத்தேக்கூர் சுந்தரேஸ்வரர் கோயிலேருந்து பேசுகிறோம். உள்ளிருப்பு போராட்டம் பெண்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது வந்து 22 சமுதாயத்துக்கு சொந்தமானது. அது வந்து எங்களை யாரையுமே உள்ளே விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க வந்து எங்களை மறுப்பு பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து உள்ளிருப்பு போராட்டத்தில் இருக்காங்க. நாங்களும் உள்ளிருப்பு போராட்டத்தில் இருந்துட்டோம். இந்த கோயில் வந்து
இது வந்து அறநிலைத்துறைக்கு சொந்தமான கோயில் சார். அறநிலைத்துறையில் விட்டுட்டு அவங்க வந்து ஹெச்ஆர்சியில் இல்லைன்னு சொல்கிறாங்க, நாங்கள் ஹெச்ஆர்சியில் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் எங்களுக்கு அறநிலைத்துறையில் இருக்குதுங்கிறதுக்கு ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த சங்காபிஷேகத்தும் போது அவங்க ஒரு ஆளுக்கு தான் பரிவட்டம் கட்டணும்னு சொல்லி சொல்கிறாங்க. எங்களுடைய கோரிக்கை என்னென்னா, அனைத்து ஜாதியினருக்கும் பரிவட்டம் கட்டணும். அப்படி இல்லைன்னா பரிவட்டம் கட்டக்கூடாது. இதுதான் எங்களுடைய போராட்டமாக இருக்குது. அவ்வளோதான். எல்லாத்துக்கும் சம உரிமை வேணும். இந்த கோயிலை வந்து இந்து அறநிலைத்துறைக்கே மீட்டு கொடுக்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
உங்கள் பேர்? உங்கள் பேர் சார்?
நீதி.
உங்கள் பேர் சார்?
அர்ஜுனன்.